அப்பாடா, ஒரு வழியா ஆபீஸ் ஒர்க் முடிச்சு வந்தாச்சு. ஆஹா, நாளைக்கு வேற இன்ஸ்டால்மெண்ட் கட்டணுமே, பதினஞ்சாயிரத்தி இருபது ரூபா கட்டணுமே. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியலையே. ஷோ, தலையே பிச்சுக்கலாம் போல இருக்குது. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
இரண்டு மாதத்திற்கு முன்.
உங்க ஃபைல் எல்லாம் கரெக்டாக பார்த்தாச்சு, உங்களுக்கு எலிஜிபிளே இல்லை அப்படின்னு உங்களுக்கு எலிஜிபிள் பண்ணி தந்திருக்கோம். கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக கட்டுங்க.
ஓகே சார், கரெக்டாக கட்டிடுறேன் சார்.
கரெக்டாக அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் கட்டலைன்னா உங்களுக்கு ஃபைன் அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்.
Okay sir.
Many months later.
இந்த மாசத்துக்குள்ள ட- வசூலை முடிக்க சொல்லி டார்ச்சர் பண்றாங்க. ச்சே, இந்த வீடா தான் இருக்குமோ? அண்ணா கிறிஸ்டோபர் அண்ணா,
யாரு? சொல்லுங்க.
என்ன கிறிஸ்டோபர் லோன் கூட கட்டலையா? டேட் முடிஞ்சு இப்போ எத்தனை வருஷம்? ஒரு மாசம் ஆச்சு மேலாச்சு. எங்களை போட்டு டார்ச்சர் பண்றாங்க. நீ எப்ப கட்டலான்றீங்க?
அண்ணே கோச்சுக்காதண்ணே, கொஞ்சம் உள்ள வாண்ணே. வெளியில இருந்து சத்தம் போடாதே, எனக்கு அசிங்கமா இருக்குண்ணே. எல்லாரும் பாக்குறாங்கண்ணே, சத்தம் போடாதண்ணே.
அதை வாங்கும்போது தெரிஞ்சுக்கணையா
அண்ணே உள்ள வாண்ணே, வாண்ணே உள்ள வாண்ணே, உட்காருண்ணே, பேசிக்கலாம். அண்ணே ஆக்சுவலி அந்த லோனே வாங்கியிருக்க வேண்டியது இல்லை. ஏற்கனவே ரெண்டு emi கட்டிக்கிட்டு தானே இருக்கிறேன். இருந்தாலும் இந்த பழைய காரை கொடுத்துட்டு புதுசா கார் வாங்கலாமே நினைச்சு ஆசைப்பட்டு இந்த லோன் வாங்கிட்டேனே.
தம்பி? உங்களுக்கு வந்து லோன் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிளா இல்லை. ஆக்சுவலி வந்து எங்க மேனேஜர் வந்து உங்க மேல பரிதாபப்பட்டு தான் அந்த லோனை சாங்ஷன் பண்ணி கொடுத்தாரு. உங்களால எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் நீங்க லோன் வாங்க வேண்டியது தம்பி.
இப்ப என்னண்ணே பண்றது?
தம்பி, சிறுக கட்டி பெருசா வாழணும் வாழ்க்கையில. நீ என்னன்னாக்க கடனை பெருசா வாங்கிட்டு ரொம்ப நிம்மதி இல்லாம சின்னதா வாழ்ந்துட்டு இருக்க.
இப்ப அந்த லோனை கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குண்ணே, என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
தகுதிக்கு மேல ஏன் தம்பி லோனை வாங்குறீங்க? கிறிஸ்டோபரு, நீ ஒரு கிறிஸ்தவனா இருக்க, நானும் ஒரு கிறிஸ்தவன் தான்ப்பா. நமக்கு பைபிள் என்ன சொல்லுது? பண ஆசையே எல்லா தீமைக்கும் வேற இருக்குன்னு சொல்லுது தம்பி. அதனால நம்ம வருமானம் எவ்வளவோ அதுக்கேற்றவாறு நம்ம ஆசை இருக்கணும். நம்ம வருமானத்தை கொஞ்சமா வச்சுக்கிட்டு நம்ம ஆசை பெருசா போட்டோம்னா இந்த மாதிரி தான் எல்லா போய் லாக் பண்ணி நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணணும் தெரியாம நிம்மதி இல்லாம சந்தோஷம் இல்லாம இருக்கணும்.
அண்ணே நீங்க சொல்றது சரிதானே. இந்த ஒரு லோன் மட்டும் இல்லைண்ணே, இன்னும் ரெண்டு லோன் வாங்கியிருக்கேனே. ஒவ்வொரு மாசமும் அந்த லோன் தேதி வந்துச்சுன்னா அது கட்டணுமேங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்குண்ணே. ஒவ்வொரு நாளும் நோட்டு போட்டு எழுதி வச்சிருக்கேனே. ஒவ்வொரு நாளும் இவனுக்கு எப்படி கட்டுறது, இந்த லோனுக்கு எப்படி கட்டுறதுன்னு பயந்து பயந்துட்டு இருக்கேனே. இதனால என் விசுவாச வாழ்க்கையே பாதிக்கப்படுதுண்ணே. நிம்மதியோட இருக்க முடியலண்ணே.
தம்பி, பைபிள்ல ஒன்று தீமோத்தேயு ஆறு ஆறுல விதமா நம்ம சொல்லுது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி. நமக்கு எப்பவுமே கொஞ்சமா இருந்தாலும் நிறைவா இருந்தாலும் அது போதுங்கிற நம்ம மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாலே நிச்சயமா ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன செய்யணும்? அது இருந்தா நல்லா இருக்கும், இது இருந்தா நல்லா இருக்கும், நமக்கு ஆசை. நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதா நம்ம ஆசைப்படும் போது நம்ம ஆண்டவர் ஆசீர்வதித்து நம்ம வாழ்க்கையை நிம்மதியா சந்தோஷத்தையும் தந்து நம்மளை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். தம்பி, எங்க நிறுவனத்துல இருந்து நாங்க யாருக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஏதோ உங்களுக்காக எனக்கு நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு இந்த ஃபார்மை மட்டும் ஃபில் பண்ணி கொடுங்க. எங்க மேனேஜர்கிட்ட நான் சொல்லி ஒரு ஒரு வாரம் டைம் வாங்கி தரேன். அதுக்குள்ள நீங்க எவ்வளவு சீக்கிரம் பணம் கட்ட முடியுமோ கட்டிடுங்க. இதை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. சரி தம்பி, போயிட்டு வரேன்.
சரிங்கண்ணே.
பாத்துங்க, பெரிய காரா வச்சுக்கிட்டு நிம்மதி இல்லாம இருக்கிறதோட கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறதாப்பா நல்லது. போயிட்டு வரட்டா? பாய்.
ஆ ஓகேண்ணே. இனிமே கடனே வாங்கக்கூடாது. ஆண்டவர் நம்மளை கடன் கொடுக்குறவனா தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. நம்ம அநேகருக்கு கடன் கொடுக்கணும், கடனே வாங்கக்கூடாது.